வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் பதினாறு. அப்போது பகல் உணவு நேரம். வெளியே வெயில் நெருப்பை கொட்டி கொண்டிருந்தது. அன்றைய தினம் சண்முகத்திற்கு விசேஷமான அறுவை சிகிச்சை ஏதும் இருக்கவில்லை. வார்டுகளை மெல்ல சுற்றி வந்தபோது லாரி விபத்துக்கு உள்ளான வாலிபன் படுத்திருக்கும் கட்டில் அருகே சிறிது நேரம் நின்று பேசிக்கொண்டு இருந்தான். நேரம் கிடைத்தால் நோயாளிகளுடன் நின்று பேசுவது அவனுக்கு பிடித்தமான காரியம். வைத்தியர் நோயாளி இருவரிடையே ஓர் இயந்திரகதி ஏற்படக்கூடாது என்பது அவன் கொள்கை. இருவரும் ஒருவரையொருவர் மனிதாபிமானத்துடன் புரிந்து கொண்டால் இருவருக்குமே நன்மை என்பது அவனது அசைக்க முடியாத நம்பிக்கை. குறிப்பாக அவனுக்கு அந்த வாலிபனை மிகவும் பிடித்திருந்தது. ஓடியாடி கொண்டிருந்த இளைஞன் முருகன் கையும் காலும் கட்டுக்குள் புதையுண்டு கட்டிலோடு சிறைப்பட்டு கிடக்கும் நிலை இருந்தும் மனதில் கசப்பின்றி களங்கமில்லாது சிரிக்க தெரிந்து கொண்டிருந்தான். தன்னை கவனித்த வைத்தியர்கள், நர்ஸ், ஆட்கள் எல்லோரிடமும் மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் பேசி பழகினான். இப்போவெல்லாம் தூக்க மருந்தே இல்லாமல் இயற்கையாக நல்லா தூங்குகிறாய் தூங்குகிறாயமே அன்போடு விசாரித்தான். பற்கள் அனைத்தையும் காட்டி மென்மையாக முருகன் சிரித்தான். எல்லாம் உங்கள் புண்ணியம். என் கையையும் காலையும் காப்பாற்றி கொடுத்துட்டீங்க. குரலில் நன்றி உணர்வு மேலோங்கி நின்றது. நான் சிறிது உதவினேன், அவ்வளவுதான். உன்னை காப்பாற்றினது உன் பொறுமையும் நம்பிக்கையும் தான். ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா? தங்கச்சி ஒன்று கல்யாண வயசுல இருக்கு. முதலில் அதை ஒரு நல்ல இடத்திலே கொடுக்கணும். கவலைப்படாதே, விரைவில் நீ குணமடைஞ்சு முன் போல எழுந்து நல்லா நடக்க போற. விபத்தினால் உனக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கு ஈடு கொடுக்க சொல்லி அந்த லாரியின் சொந்தக்காரர்கிட்டே பேசியிருக்கிறேன். அந்த பணம் வந்ததும் உன் தங்கச்சி கல்யாணம் நல்லாவே நடக்கப் போகிறது. தைரியமாக இரு. கனிவாக பேசிவிட்டு அவன் நகர்ந்தான். வாலிபன் படுத்திருந்த வார்டை தாண்டி வராந்தாவில் நடந்து ஊர் பெரியவர்களுக்கான அந்த மூன்றாவது ஸ்பெஷல் அறையின் கதவை அவன் லேசாக தட்டிய போது, வாங்க டாக்டர் என்று குரல் கொடுத்தாள் அந்த நோயாளி. கதவை திறந்து கொண்டு அவன் உள்ளே சென்றான். திருமதி விசாகவல்லி, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்க? புன்னகையுடன் விசாரித்தபடி கட்டில் அருகே வந்து நின்றான். விசாகவல்லி எல்லாம் எப்போவோ அழிஞ்சு போன பெயர். தயவு செய்து என்னை காவேரின்னு என் சொந்த பெயர் கொண்டே கூப்பிடுங்க. அந்த புனிதமான பெயரையாவது கடைசி காலம் வரை வச்சுக்கொண்டு நான் புனிதமடைகிறேன். வறட்சியாக அவள் மெல்ல சிரித்தாள்.
ஒரு சில நாளில் அவள் மிகவும் மாறிவிட்டிருந்தாள். குளித்துவிட்டு சுத்தமான ஆஸ்பத்திரி உடையில் அவள் படுக்கை மீது நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தாள். கழுத்து வரை நார்களாக தொங்கிக் கொண்டிருந்த அவளது கூந்தல் சீவி பின்னலிடப்பட்டு இருந்தது. ஒரு காலத்தில் சபையினரின் கண்களை மயக்கி மினுக்கிய அந்த அழகு சிறிதளவு இன்னமும் இங்கும் அங்கும் முகத்திலே ஒட்டி கொண்டு பளிச்சிட்டது. திடீரென்று பத்து வயது குறைந்து விட்டது போன்ற தோற்றம். வியப்புடன் அவளை பார்த்தான். அடுத்த வாரம் சென்னையில் இருந்து உங்களை பார்க்க ஒரு மனவியல் நிபுணரை வரவழைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அவர் உங்களுக்கு என்ன விதமான புதிய முறை சிகிச்சைகள் தரலாம்னு யோசனை சொல்ல போகிறார். நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சிங்கன்னா விரைவில் குணமாகி விடுவீங்கன்னு நம்புறேன் என்றான். அவள் படுக்கை விரிப்பை பார்த்தபடி இருந்தாள். திடீரென்று கண்களில் நீர் பெருக வாய்விட்டு விம்மி அழ தொடங்கினாள். சற்றென்று சண்முகம் மிகவும் அருகில் வந்தான். காவேரி அம்மா, அழக்கூடாது. எதுக்கு அழறீங்க? உங்கள் பிள்ளையை கவனிக்க கூட ஏற்பாடு பண்ணிவிட்டேன். சுகமா உங்களை இங்கே வச்சிருக்கிறோம். என்னத்துக்கு துக்கப்படுறீங்க? கொஞ்சம் முன்னமையே உங்களை சந்தித்திருந்தால் இந்த கதிக்கு வந்திருக்க மாட்டோன்னு நினைச்சேன். அழுகை வருது விம்மினாள். இப்போதாவது உங்களை நான் பார்க்க முடிஞ்சதே, அதுவே நல்ல காலம்னு நினச்சிக்கோங்க. கடந்ததெல்லாம் கெட்ட கனவாக இருக்கட்டும். இப்போ அதை நினைச்சு வருத்தப்படுறதிலே லாபமில்லை. வேற ஏதாவது தேவையானா சொல்லுங்கள், செய்ய முயல்கிறேன். மெல்ல அவள் நிமிர்ந்து பார்த்தாள். பச்சை குழந்தையை போன்று கள்ளம் இல்லாது சிரித்தாள். திடீர்னு போதை மருந்து ஞாபகம் வருது. ஒரு வெறி ஆட்டி படைக்குது. யாருக்கும் தெரியாமல் ஆஸ்பத்திரியை விட்டு ஓடிவிடலாம்னு தோணுது டாக்டர். அவள் கண்கள் கலங்கின. அதுக்காகத்தானே உங்களை தனி அறையிலே பாதுகாப்பாக வச்சிருக்கோம். ஓட முடியாது. ஓடினால் ஆஸ்பத்திரி ஆட்கள் உங்களை பிடிச்சு கொண்டு வந்து அறையில் போட்டு மூடி விடுவாங்க. அந்த மாதிரி தப்பான எண்ணங்களை மனசிலிருந்து உதறிடணும் என்றான் கண்டிப்பான குரலில். சில சமயம் இந்த அறை எனக்கு ஒரு சிறையை போல தோணுதே, துன்பமாக இருக்கு டாக்டர். அழுத்து கொண்டாள். பொறுத்துக்கோங்க. போதை மருந்துகள் என்கிற சிறையில் இருந்து உங்களை காப்பாற்றத்தான் இந்த தற்காலிக சிறை. கொஞ்ச காலம் அனுபவிங்கள், பிறகு நிரந்தரமான விடுதலை கிடைக்கும். உங்கள் முன்னால் புதியதொரு உலகம், வாழ்க்கை நிறைவு நிறைவு எல்லாம் விரிந்து கிடக்கும். நர்ஸ் கொடுக்கும் மருந்துகளை முரண் பிடிக்காமல் சாப்பிட்டு தூங்கணும், தெரியுமா? அன்புடன் கடிந்து கொண்டு அவன் மேலே மெல்ல வெளியே வந்தான். அவன் அளித்த சிகிச்சையிலேயே அவள் ஓரளவு குணமடைந்து கொண்டு வந்தாள். எனினும் எனினும் அவன் அமைதியடையவில்லை. நகரத்தில் தனக்கு தெரிந்த வைத்திய நண்பன் ஒருவனுக்கு அவளை பற்றிய விவரம் எழுதி சிகிச்சை முறையில் ஆலோசனை கேட்டிருந்தான். அந்த கடிதத்திற்கும் சென்னையிலிருந்து அவளை கவனிக்க வரப்போகிற நிபுணரின் வருகைக்கும் அவன் காத்திருந்தான். எப்படியாவது அவளை போதை மருந்துகளின் பிடியில் இருந்து விடுவித்து விட வேண்டும் என்ற பிடிவாதம், ஆத்திரம் அவனுக்கு. பகல் உணவு சாப்பிட அறைக்குள் வந்தான். கைகளை கழுவிக்கொண்டு பீங்கான் தட்டையும் கழுவி துடைத்துவிட்டு மேசை அருகே வந்து உட்கார்ந்து கொண்டான். தணிகை எப்போதுதான் வீட்டிலிருந்து டிஃபன் பாக்ஸை கொண்டு வைத்து விட்டு போயிருந்தான். அம்மா அவனுக்கு பிடித்தமான கடலை பருப்பு கிச்சடி சோறும் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடியும் வாழைப்பூ புரட்டலும் அனுப்பியிருந்தாள். சோறு சூடாக இருந்தது. மசாலா வாசனை பசியை கிளறியது. அவசரமாக தட்டில் அள்ளி போட்டுக்கொண்டு சுவைத்து சாப்பிட்டான். எலும்பு முறிவுடன் படுத்திருந்த முருகன் சொன்னது நினைவுக்கு வந்தது. அவன் தனக்குள்ளேயே லேசாக சிரித்து கொண்டான். முதல்ல தங்கச்சி ஒரு நல்ல இடத்திலே கொடுத்துட்டு எத்தனை கடமை உணர்ச்சி அவனுக்கு. வியப்புடன் எண்ணியபடி எழுந்து கையை கழுவி கொண்டான். அவன் நிலைமையும் ஏறக்குறைய அது போலத்தானே. மோகனாவுக்கு விரைவில் திருமணம் செய்து முடித்துவிட வேண்டும். பிறகு உல்லாசமான கற்பனை உள்ளத்திலே சிறகடித்தது. இருக்கையில் சாய்ந்து கொண்டு கூரை முகத்தை பார்த்தான். கண்ணும் கையும் சிரிக்கும் வேணியின் முகம் கற்பனையில் தோன்றி தோன்றி மயக்கியது. டாக்டர், நர்ஸ் நவநீதம் உள்ளே வந்தபோது விழிப்புற்று நிமிர்ந்து உட்கார்ந்தான். இது உங்களது ஓய்வு நேரம், மன்னிக்கவும். அந்த பெண் வேணிக்கு முழங்கை ராத்திரி பிடிச்சி வலிக்குதாம். உங்களிடம் காட்ட பிரியப்படுகிறாள். வர சொல்லட்டுமா? இம் முனகினான் அவன். கதவை திறந்து கொண்டு வேணி உள்ளே வந்தாள். தயக்கத்துடன் எதிரே நின்ற அவளை ஏற இறங்க கவனித்தான். சற்று முன் கற்பனையில் கண்ட அவள் உண்மையிலே பச்சை வண்ண நூல் சேலையில் பசுங்குடி போல் குளிர்ச்சியாக வந்து எதிரே நிற்பதைக் கண்டு மகிழ்ந்தான். ஆனாலும் கூட சிறிதளவு கோபம் கூட அவளுக்கு கையில் ஒன்றுமில்லை. பொய் சொல்லி கொண்டு வந்திருக்கிறாள். கனப்பொழுதில் ஊகித்து கொண்டு விட்டான். உட்காருங்கள், என் திறமையை பரிசோதிக்க ஒரு பயிற்சியா நடத்துறீங்க? கோபத்துடன் அதட்டினான். அவனுக்கு அவ்வளவு கோபம் வரக்கூடும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. திகைத்து போனாள். இரத்தமாக சிவந்துவிட்ட அந்த முகத்தை பார்த்து பேச துணிவின்றி தன் கை விரல்களை வருடினாள். சித்தப்பா சித்தி குழந்தைகள் எல்லோரும் திருச்சி வரை போயிருக்காங்க. உங்களை பார்க்க ஓடி வந்தேன். வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டாள். என்னை பார்க்கவா? உங்கள் நன்மையை உத்தேசித்தான் ஓடி வந்தேன். விசாகவல்லிங்கிற நோயாளியை நீங்கள் தனிப்பட்ட முறையிலே பெரிய மனுஷங்க தங்க வேண்டிய அறையிலே வச்சு கவனிச்சுக்கிறீங்களாம். அதை பற்றி சதானந்த ஐயா வீட்டிலே காரமாக பேசிக்கொண்டாங்க. என்ன பேசிக்கிட்டாங்க?
நடத்தை கெட்டவளுக்கு ராஜ வைத்தியம் செய்கிறீங்களாம். உங்கள்கிட்ட அதை சொல்லி எச்சரித்து விட்டு போகத்தான் வந்தேன். நானும் தான் கேட்கிறேன், அந்த அம்மாளுக்கு அத்தனை உபசாரமான வைத்தியம் தேவைதானா? அவங்களை பற்றி இந்த ஊர் ரொம்ப தப்பாக நினைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கோபத்துடன் வெடுக்கின்ற சண்முகம் இருக்கையிலிருந்து எழுந்தான். அவள் அருகே வந்தான். அவனது மூச்சு வேகமாகவும் சூடாகவும் வந்தது. முகத்திலே கடுமை தெரிந்தது. கண்களிலே கோபம் கனலாக இருந்தது. நான் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வருகிற மனிதன் இல்லை. நாம் ஒருவரை ஒருவர் விரும்புகிறோம்னு தீர்மானமாக என் மனம் புரிந்து கொண்டு வெகு நாளாகிறது. என் தங்கை மோகனாவின் கல்யாணம் முடிஞ்சதும் முறைப்படி வீராசாமி அவர்களிடம் வந்து பெண் கேட்கணும்னு ஓர் ஆவல். சித்த முந்தி கூட பைத்தியக்காரத்தனமாக அதை பற்றி ஓர் இன்ப கனவு என் மனசிலே ஏற்பட்டது. திடுக்கிட்டு நிமிர்ந்த அவள் அவனை பார்த்தாள். கன்னங்களும் காதும் சிவக்க, நெஞ்சு துடி துடிக்க பரபரப்புடன் மீண்டும் தலையை குனிந்து கொண்டாள். படித்த பெண், என் கடமை, என் உணர்வுகள், என் செய்கைகளின் உள்நோக்கம் எல்லாம் புரிந்து கொண்டு உண்மையில் எனக்கு துணைவியாக இருப்பாள்னு நினைச்சேன். அது தவறுன்னு இப்பத்தான் புரிகிறது. சொல்லிக்கொண்டே அவன் எழுந்து அறையின் கதவை அகல திறந்தான். இது மாதிரி இனி இங்கே தனியே வருவது உங்களுக்கும் நல்லதல்ல, எனக்கும் நல்லதல்ல. என் தொழில், நான் செய்யும் காரியங்கள் இவற்றை பற்றி எனக்கு தெரியும். யாருடைய உபதேசமும் எனக்கு தேவையில்லை. ஆத்திரமாக பேசினான். வேணியின் அழகிய விழிகள் குளமாயின. டாக்டர் வந்து அவள் முடிக்கும் முன் எரிச்சலுடன் அவன் குறுக்கிட்டான். தயவு செய்து கண்களை துடைத்து கொண்டு கிளம்புங்கள். வெட்டியாக பேசி கொண்டிருக்க எனக்கு பொழுதில்லை. அதற்கு மேல் வேணி அங்கு நிற்கவில்லை. மின்னல் வேகத்திலே அவள் வெளியேறி தோப்புக்குள் நுழைந்து கன்னங்களில் கண்ணீர் வழிய விம்மி அழுது கொண்டு ஓடினாள்.